இனிமேல் காணிக்கும் அதுக்கான ஆலோசனைகளை நீங்க கொடுங்க அதுக்குத்தான் இங்க வந்திருக்கு தப்பா எடுத்துக்காதீங்க ஓடிடியிலையும் அப்படியே இந்த நியூஸ் வரைக்கும் நான் இந்த பைசா சம்பாதிக்கல அதை மீறி சில விஷயங்களை உங்கள்ட்ட எல்லாம் ஓப்பன் நான் சொல்லணும் பல கோட்டை கதவுகளை தட்டணும் திறக்க மாட்டேன் இருந்துச்சு புறான வீடு தோல் விட்டோம்

திராவிட முன்னேற்ற கழகம் அந்த திராவிடங்கிற கூட ஒழிஞ்சுக்கிட்டவங்க பண்ணுற அட்டூழியங்கள் நான் இதை ஏன் சொல்கிறேன்னா வேற வழி இல்லை ஒரு பேனா கொடுத்து அனுப்புங்க அறிவாளிகள் படித்தவங்க கிடக்காங்க என்ன பண்ணணும் யார் கூட கூட்டணி வைக்கணும் என்னங்கிறத உங்களோட கருத்துக்களை எழுதி அனுப்புங்க அதுக்காக ஒரே ஒரு ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் கணக்கு கொடுங்கெல்லாம் எழுதக்கூடாது அனுப்புங்க அதுக்காக தான் இந்த மூளைக்கு வந்தேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் இதே கீழக்கரையில் ஒரு நாள் பிரச்சாரத்தை ஆரம்பித்தேன் ஒரு கட்சி சார்பாக அவர் மேலே இன்னொரு இடத்துல எவ்வளோவோ இங்கே கீழே வாங்கிட்டு என்னை பெரிய குழந்தை பக்கம் அனுப்பிச்சி அது ஒரு லட்சம் போட்டுக்கிட்டு தான் வாங்க முடிஞ்சது அந்த ஒரு சென்டிமெண்ட்டாக அதுக்கு என்ன சொல்லுவாங்க தமிழ் பிரகாசம் டிஸ்டிக்கு ஓங்கோல் வட்டம் சிறுமுகாபாளையத்திலிருந்து வந்தீங்க தட்சிணாமூர்த்தி உங்க கருணாநிதி அவர்கள் பேரு பஞ்சம்பளைக்கு வந்தீங்க நான் ஒரு தெலுங்க தெலுங்கு என் தாய்மொழி அப்படின்னு சொல்லுங்களே ஏழை திராவிட அண்ணா இருந்த வரைக்கும் அந்த திராவிட ஓகே பெரியார் எல்லாம் ஆரம்பிச்ச வரைக்கும் ஓகே அதை பத்தி நான் பிரச்சனை இல்லை லட்சக்கணக்கான மக்களை பழி கொடுத்து தான் ஆயிரக்கணக்கான மக்கள் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் செத்து மிகப்பெரிய

வந்து வரணும் அந்தளவு இருபத்தாறு பேரை சுட்டு தரோம்னா கேள்வி இல்லை எல்லா இடத்துலையும் ஒதுக்கப்படணும் அந்த பக்கம் முல்லைப்பரியாரு இந்த பக்கம் பாடாது எல்லாத்தையும் அணை கட்டிக்கிட்டு அணை கட்டிட்டு பண்ணுறோம் இப்போ இந்த மாதிரி ஒன்று இருந்துக்கிட்டு நாங்கள் ஆக இப்படியாக ஏமாத்திக்கிட்டே இருக்கிறதெல்லாம் எங்களுக்கு நாங்கள் விட மாற்றோம் எந்த ஆட்சியா இருந்தாலும் சரி நாங்கள் தேர்தல் வரைக்கும் யார் கூட பட்டணி வைக்கிறோம் நீங்க அன்றையே சொன்னேன் முல்லை கொடி படர்வதாக இருந்தால் மிஷினை உடைத்தறி உடைத்தெறி சொல்லுங்க தேர்தல் நடத்து தேர்தல் நடத்து வாக்கு சீட்டில் தேர்தல் நடத்து ஏமாற்றாது ஏமாற்றாது ஏமாற்ற

அந்தந்த தொகுதியில அதிக பணம் கொடுக்கறவங்க நிக்க வைக்க கூடாது அதிக செல்வாக்கு வாங்கினா ஏழை தான் நிக்க வைக்கணும் சொத்தின் மீது ஆசை இல்லாதவரை நிக்க வைக்கணும் இந்த மாதிரி எங்க கோரிக்கைகள்ல இருக்கும் புதிய அதுக்கு யார் காரணம் யார் யார் காரணம் சார் பூரைகள்ல ரோட்ல ஹெல்மெட் இல்லை பிடிக்கிறாங்கல்ல இப்ப சண்டைக்கு எந்த நாள் ஒரு ஏதோ பொடாட்டியை கூட்டு போவான் லவரை கூப்பிட்டு போறான் தங்கச்சியை கூப்பிட்டு போறான் ஒரு டூ காலையில் போவாங்க காவல்துறையில பாவம் அவங்களுக்கு மேலே உள்ளவங்க அழுத்தம் இப்போ போற ரோட்டில் மடக்கிறாங்க இல்லை ரோடில் ஒரு ஹெல்மெட் இல்லைன்னு பிடிச்சி கேஷ் போட்டு சாதாரண மக்களை மடக்கிறே இல்ல ஒரே நாளில் மடக்க தெரியுதுல ஒரே ஆர்டர் போட்டு இந்த விளக்கு இந்த போதை கஞ்சா ஒரே ஆர்டர்ல ஒரே நான் நிப்பாட்ட முடியாதா நிப்பாட்ட முடியுமா முடியாதா அப்போ என்ன வெங்காயத்துக்கு ஆட்சியில் இருக்கீங்க தண்ணி விடுவா அவமானமா இருக்கு மானம் போகுது இல்லையா ஏன் இது இப்பதான் சாட்டை சொல்ல ஆரம்பிச்சிருக்கோம் நிறைய இருக்கு அவன் கிட்ட என்னடா எல்லா போட்டியில் ஓட்டம் போட்டுட்டு எலெக்ஷன் நடக்கிற மாதிரி வேஷம் போட்டுட்டு வரான்

ராஜராஜ சோழதோட ரெண்டு தலைமுறை தான் இவங்க தாத்தா பேரே பாட்டு பூட்டு தங்கச்சி மருமகன் மக ஆண்டுகிட்டு இருக்காங்க நீங்க ஆளுங்க பத்து லட்சம் கோடி இருபது லட்சம் கோடின்னு ஏகப்பட்ட சுத்து இந்தியாவின் இல்லை ஆசியாவின் இல்லை உலகத்தில் முதல் படக்காரா இருந்துக்கிட்டு எங்க மக்களை பிச்சைக்காரர்களா வச்சிருக்கீங்க பிச்சைக்காரர்களா வச்சிருக்கீங்க அதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க மீனுவ இன்னைக்கு பேப்பர்ல ராமநாதபுரம் மீனவர்கள் கைது அவமானப்படுத்துகிறானா இல்லையா தண்ணி விடுப்பா